بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலானுக்கு முன்னால் என்ற இந்த தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை இதுவரை நாம் கண்டறிந்திருக்கின்றோம். ஷம்ஸை நீங்கள் பாருங்கள், அல்லாஹு தாலா மிக அழகான ஒரு செய்தியை சொல்கின்றான். இந்த சூறாவை நாம் மூன்று கூறுகளாக பிரிக்கலாம். முதலில் அல்லாஹு தாலா சத்தியம் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள், சத்தியம் செய்துவிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் இரண்டாவதாக, பின்பு மூன்றாவது ஒரு படிப்பினையான விஷயம். இந்த மூன்று கட்டங்களாக இந்த சூறாவை பிரித்து பார்த்தால் இன்று நமக்கிடையில் இருக்கக்கூடிய ஒரு தவறு என்ன என்பதை அல்லாஹு தாலா மிக அழகாக இந்த இடத்தில் நமக்கு புரிய வைக்கின்றான். ஒரு தாமரை பூ மலருது. தாமரை பூ தாமரை பூவை நீங்க என்னைக்காவது எடுத்து முகர்ந்து பார்த்திருக்கிறீங்களா? வாசம் வெளியே வராது. ஆனா எடுத்து நீங்க மூக்கில வச்சு நுகர்ந்து பார்த்தால் அவ்வளவு மனமா இருக்கும். இந்த தாழம்பூ, தாமரை பூ இவைகளுடைய மனங்கள் எல்லாம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும் மனம். ஆனா இந்த தாமரை பூ நல்ல தண்ணீரில் மலர்ந்தாலும், பாசி பிடித்திருக்கக்கூடிய தண்ணீரில் மலர்ந்தாலும், சாக்கடையில் மலர்ந்திருந்தாலும் அந்த தாமரை பூவை எடுத்து நீங்க நுகர்ந்தீங்கன்னா அவ்வளவு அழகான மனம் இருக்கும். என்னைக்காவது அந்த தாமரை நான் நல்ல நீரில் முளைத்ததினால் மலர்ந்ததினால் எனக்கு வாசம் இருக்கும், சாக்கடையில மலர்ந்ததினால் எனக்கு வாசம் இருக்காதுன்னு சொல்லி என்னைக்குமே தாமரை சொன்னதில்லை. நான் நீரில் மலர்ந்தாலும் சரி, பாசி பிடித்த நீரில் மலர்ந்தாலும் சரி, சாக்கடையில் மலர்ந்தாலும் என்னுடைய குணம் மணப்பது, நான் மணந்து கொண்டுதான் இருப்பேன். ஆனால் இயற்கையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் இப்படித்தான் இருக்கிறது. சந்திரன் என்றாவது லேட்டா வருது அப்படின்னா ஒரு நாளும் சூரியன் சொன்னதில்லை சந்திரன் லேட், அதனால்தான் நான் லேட். யாரும் லேட் ஆனதில்லை. ஒருவேளை இருந்திருந்தால் இப்படி சொல்லாது. ஒரு கோல் விழுவதினால் சூரியன் நானும் விழுகிறேன் அப்படி சொன்னதில்லை. ஒன்று இன்னொன்றை காரணம் காட்டியதே கிடையாது. அவையவைகளுடைய வேலையை, அவையவைகளுக்கென்று கொடுக்கப்பட்ட குணத்தை அவையவைகள் தனித்துவமாக மிக தெளிவாகவே காட்டுகின்றது. இப்போ ஊரே பலா பிடிச்ச ஊராக இருந்தாலும் ஊருக்குள் வாழக்கூடிய ஒரு மனிதர் என் சூழ்நிலை அப்படின்னு சொல்லக்கூடாது.
என் மாஹூல் அப்படி, அதனால நான் இப்படி மாறிட்டேன் என்று சொல்லக்கூடாது. அவர் எப்படி இருக்கணும்? அவருக்கென்று குர்ஆன் சொல்லுகின்றது, அவருக்கென்று ஹதீஸ் வழிகாட்டுகின்றது, அவர் தெளிவாகவே இருந்தாக வேண்டும் என்பதை இந்த தாமரை பூவினுடைய உதாரணத்தை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம். சாக்கடையில் முளைத்தாலும் தாமரையின் குணம் மணப்பதுதான். இதே போன்றுதான் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் குர்ஆனும் ஹதீஸும் கண்ணுக்கு முன்னால் இருக்கிறது. சரி எது தவறு எது என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. இந்த சூரத்து ஷம்ஸை அல்லாஹு தாலா பேசுகின்றான். முதல்ல பாருங்க, அதாவது சூரியன், சந்திரன், அதே போன்று பகல், இரவு, வானம், பூமி, இந்த எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் பேசுறான். ஆறு விஷயங்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு குணம். சூரியனுக்கு ஒரு குணம் இருக்கு, அது முற்பகல், சூரியன் கொண்டு வரக்கூடிய முற்பகல். சந்திரனுக்கு அது கொண்டு அதை பின்தொடர்ந்து வரக்கூடிய சந்திரன், சூரியனை பின்தொடர்ந்து வரக்கூடிய சந்திரன். அதே போன்று பகலுடைய குணம், இரவினுடைய குணம், வானத்தின் குணம், ஆறு இயற்கையான விஷயங்களை சொல்லி இது இதற்கென்று ஒரு குணம் இருக்கிறது. இந்த குணத்தில் இவைகள் என்றாவது மாறி இருப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இதைதான் அல்லாஹ் கேட்க வரான். மிக தெளிவாக அவையவைகளுடைய குணத்தின் மீது மிக அழகாக இருக்கிறது. இப்ப அல்லாஹ் தஆலா சப்ஜெக்ட் பேசுறான். இது ரெண்டாவது கட்டம். வனஃப்ஸின் வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா. மிக ஆழமான விஷயம். ஒரு ஆன்மாவின் மீது சத்தியமாக அதை அல்லாஹு தஆலா செம்மையாக படைத்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஆன்மாவை, ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹு தாலா செவ்வையாக செம்மையாக படைத்திருக்கிறான். எப்படிப்பட்ட செம்மை செவ்வை என்றால் ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா, அந்த ஆன்மாவிற்கு நாம் இல்ஹாமை ஏற்படுத்தி இருக்கிறோம். இல்ஹாம் என்றால் மன உதிப்பு. ஃபஅல்ஹமஹா, ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அதனுடைய மன உதிப்பை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். எது சரி எது பாவம். ஃபுஜூரஹா வ தக்வாஹா, எது பாவம் என்றும் எது இரையச்சம் என்றும் பயபக்தி என்பதையும் நாம் ஒவ்வொரு மனிதருக்கும் மன உதிப்பை ஏற்படுத்தி தான் வைத்திருக்கிறோம். யாரும் நாளைக்கு மறுமையில நான் தெரியாம செஞ்சிட்டேன், நான் புரியாம செஞ்சிட்டேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. யாராவது தொழுகையை விடக்கூடியவர்கள் என்ன தொழுகை விடுறது பாவம் என்று தெரியாமலா விடுறாங்க? இப்ப எந்த ஒரு நன்மையும் நன்மை என்று தெரிந்து செய்வதை போன்று எந்த ஒரு பாவத்தையும் பாவம் என்று தெரிந்துதான் செய்கிறார்கள். இதுதான் அல்லாஹ் சொல்றான், நன்மை எது தீமை எது என்பதை நாம் தெளிவாகவே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கொடுத்து வைத்திருக்கிறோம். இப்போ அல்லாஹ் சொல்றான், சிறந்தவன் யார் என்றால் அஃலஹ மன் ஸக்காஹா, தன்னைத்தானே எவர் தூய்மைப்படுத்திக் கொள்கிறாரோ அவர் வெற்றி அடைவார். நான் மாறணும், நான் திருந்தணும், எது சரி எது தவறு என்று தெரியுதா இல்லையா, நான் மாறுறேன். குர்ஆன் இப்படித்தான் சொல்கின்றது, ஹதீஸ் இப்படித்தான் சொல்கின்றது, நான் இந்த விஷயத்தில் சரியானவனாக இருக்க முயல்கிறேன் என்று ஒருவர் இருந்தால் அவர் வெற்றியாளி. அதே போன்று வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, எவர் அந்த மனதை ஆத்மாவை நசுக்கினாரோ, அதாவது பாவத்தின் பக்கம் சென்றாரோ அவர் நஷ்டவாளியாக ஆகிவிடுவார் என்று அல்லாஹு தாலா செய்தியை சொல்லி முடிக்கின்றான். மூன்றாவது கட்டம், பாவம் செய்தவர்களை பற்றி சொல்லுகின்றான். பாவம் செய்த முன்றன் சென்ற சமூகம் தெரிந்துதான் பாவம் செய்தார்கள். அவங்க செய்யறது பாவம் என்று தெரிந்தே செய்தார்கள். கஸ்ஸபத் சமூது பி தக்வாஹா இதிம் பஅஸ அஷ்காஹா ஃபகால லஹும் ரசூலுல்லாஹி நாகத்தல்லாஹ். இது அல்லாஹ்வின் ஒட்டகம் என்று அவர்களுக்கு அனுப்பப்பட்ட சாலிஹ் இறை தூதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார். இது அல்லாஹ்வின் ஒட்டகம், இதை வெட்டிராதீங்க, இதை கொன்னுறாதீங்க, அதற்கென்று ஒரு நாள் நீர் அருந்துவதற்கு கிணத்துல விடுங்க, மறுநாள் நீங்க எடுத்துக்கங்க என்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லியும் ஃபகஸ்ஸபூஹு, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமை அவர்கள் பொய்ப்பித்தார்கள், தெரிஞ்சுதான் செஞ்சாங்க. ஃபஅகரூஹா, பின்பு அந்த ஒட்டகத்தை மறுத்தார்கள், அறுக்க வேண்டாம் சொல்லி அறுத்தார்கள். ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் பிதம்பிஹிம் ஃபஸவ்வாஹா, அந்த ஒட்டகத்தை கண்டம் துண்டமாக வெட்டி சாய்த்து விட்டார்கள். இது அல்லாஹ் தஆலா மூன்றாவது கட்டத்துல மிக தெளிவாக பேசி காமிக்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களை, இப்ப இந்த மூன்று விஷயத்தையும் நாம் நம்மோடு இணைத்து பார்த்து ஒவ்வொரு பாவங்கள் நாம் செய்யக்கூடிய நேரத்திலும் எந்த பாவத்தையும் நாம் தெரியாமல் செய்வதில்லை. பாவம் என்று தெரிந்துதான் செய்கின்றோம், தெரிந்துதான் தொழுகையை விடுகின்றோம், தெரிந்துதான் புறம் பேசுகின்றோம், தெரிந்துதான் அடுத்தவர்களுடைய மானத்தோடு விளையாடுகின்றோம். எதுவும் தெரியாமல் இல்லை. ரமலானுக்கு முன்னால் இது மிக ஆழமான விஷயம், நாம் மாற வேண்டும். இந்த ரமலான் மிக அழகானதொரு மாதம். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படியெல்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ அதன்படி வாழ முயற்சிப்பதற்கு ஒரு இலகுவான மாதம். இதை மற்ற மற்ற நாட்களில் டைம் இல்லை, நேரம் இல்லை என்று சொல்லக்கூடிய மக்களுக்கும் கூட ரமலான் மாதம் ஒரு மிகப்பெரிய அருட்கொடை. அவர்கள் முயற்சி செய்ய முடியும். முயற்சி செய்வதற்காக அல்லாஹு தாலா அதை இலகுவாக்கி வைத்திருக்கிறான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே நேரத்தில் இன்னும் சிலர் இருக்கிறார்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், நன்மையான காரியத்தை செய்வதற்கு முயற்சி செய்ய மாட்டார்கள். தங்களிடத்தில் இருக்கக்கூடிய தீமையான காரியங்களை விடுவதற்கும் முயற்சி செய்ய மாட்டார்கள். பின்பு கடைசியாக சொல்வார்கள் அல்லாஹினுடைய நாட்டம் என்றும் சொல்வார்கள். இப்போ முயற்சியை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். எவ்வளவு அழகா பேசுறான் பாருங்க. இதற்கும் அல்லாஹு தாலா இரண்டு உதாரணங்களை பேசுகின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லைலி இதா யக்ஷா. இரவு திடீர்னு அப்படியே இரவா வரல. ஆறு மணி ஆகுது, சூரியன் மறையுது. இரவுக்கும் பட்ட பகலில் இருக்கக்கூடிய வெளிச்சத்திற்கும் நடுநிலையான ஒரு நேரம் தான் இரவினுடைய முன்னேரமாக துவங்குகிறது. அப்புறம் ஆறே கால் ஆறரை ஆகுது, சாயங்காலம் ஆறே கால் ஆறரை ஆகுது, இன்னும் கொஞ்சம் இருட்டாகுது. ஆறே முக்கா ஏழு ஆகுது, கொஞ்சம் இருட்டு அதிகமாகுது. எட்டு மணி ஆகுது, இன்னும் கொஞ்சம் இருட்டாகுது. ஒன்பது ஒன்பது மணி ஆகிறது, இன்னும் கொஞ்சம் இருட்டாகிறது. இப்படியே நடுநிசி ராத்திரி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இரவு எப்படி தன்னுடைய இருளை கொண்டு வருகின்றதோ, கொண்டு வந்து சேர்த்து கொள்கின்றதோ, அதன் மீது சத்தியமாக கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செய்கின்றது இரவு. அதே போன்று ஒன் நஹாரி இதா தஜல்லா, பகல் அதிகாலை இப்போ வைகறை நேரம், கொஞ்சமாக ஒரு மாதிரியான வெளிச்சம் வானத்தில் தெரிகின்றது. இன்னும் கொஞ்சம் நேரமானால் இன்னும் கொஞ்சம் வெளிச்சம், இன்னும் கொஞ்சம் நேரமாகும் போது இன்னும் கொஞ்சம் வெளிச்சம், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆறரை, ஆறே முக்கா, ஏழு, அப்புறம் எட்டு, ஒன்பது, பத்து, முற்பகல் வருவதற்கு அந்த வெளிச்சத்தை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பகல் கொண்டு வருகின்றதோ, இப்படி கொண்டு வரக்கூடிய பகலின் மீது சத்தியமாக கொஞ்சம் கொஞ்சமாக இரவு தன்னுடைய இருளை கொண்டு வருகின்றது, அதன் மீது சத்தியமாக. பகல் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்தை கொண்டு வருகின்றது, அந்த பகலின் மீது சத்தியமாக. பின்பு மூன்றாவது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். குர்ஆன் மிக தெளிவாக ஆணுக்கு சில பொறுப்புகள், பெண்ணுக்கு சில பொறுப்புகள் என்று சொல்லி முடித்துவிட்டு கடந்து செல்கிறது. உங்க உங்களுக்கென்று கொடுத்த பொறுப்பை நீங்கள் நீங்கள் சரியாக செய்யுங்கள். இவ்வளவுதான் பார்க்கணும். ஆண்களுக்கு கொடுத்த பொறுப்பை ஆண்கள் சரியாக செய்யட்டும், பெண்களுக்கு கொடுத்திருக்கும் பொறுப்பை பெண்கள் சரியாக செய்யட்டும். இவ்வளவுதான் மேட்ரு. இப்ப இதை அல்லாஹு தாலா ஆண்களின் மீதும் பெண்களின் மீதும் சத்தியமாக, வமா ஹலக ஸகர வல் உன்சா, ஆணாக படைக்க படைத்திருக்க படைக்கப்பட்டவர்களின் மீதும் பெண்களாக படைத்திருப்பவர்களின் மீதும் சத்தியமாக என்று சொல்லிவிட்டு, இன்ன சஅயக்கும் லஷத்தா. இப்ப சப்ஜெக்டுக்கு வரான். நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகள் என்பது பலதரப்பட்ட முயற்சிகளாக இருக்கிறது. முயற்சியிலேயே நிறைய வெரைட்டி இருக்கு. நிறைய மக்கள் பாவம் செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். இருக்கா இல்லையா உலகத்துல? பாவம் எப்போது செய்யலாம் என்று அதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். சிலர் நன்மையான காரியங்கள் செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். இன்னும் சிலர் முயற்சியின் பக்கம் செல்வதே கிடையாது. இப்ப இந்த பலதரப்பட்ட முயற்சிகளை அல்லாஹ் ரெண்டே ரெண்டா பிரிக்கிறான். ஒன்னு நல்ல விஷயத்தின் பக்கம் முயற்சி செய்வது, மற்றொன்று கெட்ட விஷயத்தின் பக்கம் செல்வது. அல்லாஹ் பேசுறத பாருங்க. ஃபஅம்மா மன் அஅதா, எவர் ஒருவர் தன்னுடைய செல்வத்தை அல்லாஹ்வின் பக்கம் சதகா செய்வாரோ, அவர்கிட்ட இருக்கிறதை கொண்டு அடுத்தவர்களுக்கு கொடுத்தாக வேண்டும் என்ற நிலையில் வருவாரோ, அஅதா வத்தகா, பின்பு இரையச்சத்தோடு தன்னுடைய வாழ்வை கழித்தாக வேண்டும் என்று போவாரோ, அல்லாஹ் எதை தன் மீது ரூலாக்கி இருக்கின்றானோ, சட்டமாக்கி இருக்கின்றானோ, இதன் அடிப்படையில் தங்களுடைய வாழ்வை தானும் தன்னுடைய குடும்பத்தார்களையும் கழிக்க வைக்க வேண்டும் என்று அவர் முயற்சி செய்கிறாரோ, வத்தகா வசத்தக பில் ஹுஸ்னா, அல்லாஹ் எதையெல்லாம் நன்மையாக மார்க்கமாக ஆக்கி இருக்கின்றானோ இவை எல்லாவற்றையும் எவர் உண்மைப்படுத்துகிறாரோ. மூன்று விஷயங்கள்: சதகா செய்கிறார், தக்வாவோட நடக்க முயற்சி செய்கிறார், அல்லாஹ் எதையெல்லாம் மார்க்கமாக்கி இருக்கின்றானோ அதையெல்லாம் நன்மை என்று உண்மை என்று ஆக்கி அதன்படி வாழ எவர் முயற்சி செய்கிறாரோ இவருடைய முயற்சிக்கு அல்லாஹ் உதவியாக இருப்பான். ஃபஸனு யஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, இவருடைய இந்த காரியங்களை இலகுவாக்கி விடுகின்றான். இல்லை, இவருடைய உலக வாழ்க்கையையே மார்க்கத்தோடு கலந்து மார்க்கத்தின் அடிப்படையிலேயே இவர் கபர் வரைக்கும் செல்லும்படியாக அல்லாஹ் தஆலா மாற்றி விடுவான். இது நல்ல வகையான முயற்சி. பின்பு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கின்றார் இரண்டாவது, வ அம்மா மன் பகில, இந்த உலகத்தில் வாழும் போது எவர் கஞ்சத்தனத்தை மேற்கொள்வாரோ, என்னுடைய சொத்து என்னுடைய செல்வம் எவர் கஞ்சத்தனம் செய்வார்களோ, அதே போன்று வஸ்தக்னா, அல்லாஹ்விடம் தேவையற்றவராக யார் இருப்பாரோ, எப்போ அல்லாஹ் கிட்ட வணங்க ஒருவர் வரவில்லையோ, எப்போ அல்லாஹ் கிட்ட ஒருவர் துஆ கேட்கவில்லையோ, நான் அல்லாஹுடைய அடிமை என்று தங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிடாமல் இருக்கிறார்களோ, அல்லாஹ் அதைத்தான் பேசுறான். வ அம்மா மன் பகில, இவருடைய சொத்தை ஏழை எளியவர்களுக்கு தர்மம் செய்வதும் இல்லை, வஸ்தக்னா, அல்லாஹ்விடத்தில் தேவை உடையவராக இருப்பதும் இல்லை, பின்பு அல்லாஹ்விடத்தில் தேவையற்றவராக தன்னை காட்டிக் கொள்கிறார். மேலும் வகஸ்ஸப பில் ஹுஸ்னா, அல்லாஹு தஆலா எதை மார்க்கமாக்கி இருக்கின்றானோ அதை பொய்யாக்குகிறார். அஞ்சு வேளை தொழுகை என்பது அல்லாஹ் மார்க்கமாக்கியது, இதை வராமல் இருந்து அதை பொய்யாக்குகிறார் செயல் ரூபத்தில். வகஸ்ஸப பில் ஹுஸ்னா, எவர் அல்லாஹ் மார்க்கமாக்கியதை பொய்யாக்குகின்றாரோ, ஃபஸனு யஸ்ஸிருஹு லில் உஸ்ரா, இவருக்கு இப்படி மார்க்கத்தின் வழியில் நடப்பதை கடினமாக்கி விடுகின்றான். அப்படி ஆக்கிடுறான். அப்படிதானே நீங்க நினைக்கிறீங்க? தொழ வருவதை பாரமாக நினைக்கிறீர்கள். குர்ஆன் எடுத்து ஓதலாம், அதை முயற்சி செய்யலாம், அதில் இருப்பதை கற்றுக்கொள்ளலாம் என இருப்பதை நீங்கள் பாரமாக்குகிறீர்கள். உங்களுக்கு நீங்களே இது சிரமம் என்று கருதுகிறீர்கள். அதுக்கு டைம் இல்ல, பிஸி பிஸி இப்படி சொல்றீங்க. பிஸியாவே அல்லாஹ் ஆக்கிறான், டைம் இல்லாத மாதிரி அல்லாஹ் ஆக்கிறான். உங்களுக்கு டைமே கிடைக்காது. எவர் மார்க்கத்தின் பக்கம் செல்வதற்கு முயற்சி செய்யவே இல்லையோ டைமையே அல்லாஹ் தஆலா இல்லாமல் ஆக்கி விடுகின்றான். ஃபஸனு யஸ்ஸிருஹு லில் உஸ்ரா என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். பின்பு எவர் அல்லாஹ்வை பராமுகமாக இருந்து நடந்தாரோ அவருக்கு ஒற்றை வார்த்தையில் பின்னால் அல்லாஹு தாலா பேசுகின்றான், வமா யுக்னி அன்ஹு மாலுஹு இதா தரத்தா. எவர் தங்களுடைய செல்வம் தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் என நினைத்து வாழ்ந்தாரோ இவருடைய செல்வம் நாளை மறுமையில் அவரை தேவையற்றவராக ஆக்காது. நாளை மறுமையில் அவரை அல்லாஹ்விடமிருந்து தேவையற்றவனாக ஒருபோதும் ஆக்காது. கண்டிப்பாக அவர் வருந்துவார், வருத்தப்படுவார் என்று அல்லாஹு தாலா சொல்லி பல செய்திகளை சொல்லி இந்த குர்ஆன், இந்த சூராவை அல்லாஹ் முடிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலானுக்கு முன்னால் இந்த முயற்சி பலதர பலதரப்பட்டவையாக இருக்கின்றது. இதில் இரண்டை அல்லாஹு தாலா மிக தெளிவாக நமக்கு சுட்டிக்காட்டி இருக்கின்றான். ரமலானை நாம் முயற்சி செய்யும் மாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குர்ஆனை எடுக்க வேண்டும், அமர்ந்து ஓத வேண்டும். நீயத்தை எடுங்கள், முயற்சி செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் முடிவதற்குள்ளாக இத்தனை குர்ஆனை நான் ஓதி முடிப்பேன், இவ்வளவு முறை தர்ஜுமாவை நான் படிப்பேன், எனக்கு புரியாமல் இந்த வருடம் முழுவதும் இருந்த சந்தேகங்களை நான் தீர்த்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த ரமலானை நான் ஆக்கிக் கொள்வேன். இந்த ரமலானுடைய முப்பது நாட்களும் என்னுடைய பதினோரு மாதங்கள் எப்படி இருந்ததோ லுஹா தொழுகையை நான் பேணுவேன், தஹஜ்ஜுத்தை நான் பேணுவேன். இந்த ரமலானில் என்னுடைய உணவை எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைத்து சாப்பிட்டார்களோ சஹருடைய உணவை நான் பரக்கத்தாக கொஞ்சமாக நான் எடுத்துக்கொள்வேன். இப்படி எப்படியெல்லாம் இபாதத் செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் இந்த ரமலானில் இபாதத் செய்யக்கூடிய மாதமாக, தர்மம் செய்யும் மாதமாக, என்னுடைய செல்வம் அடுத்தவர்களுக்கு சென்று சேர்ந்து பயனுள்ள செல்வமாக மாறக்கூடிய மாதமாக இந்த ரமலானை இன்ஷா அல்லாஹ் நான் ஆக்குவேன். என்னால் வாழ்ந்தவராக ஒருவராவது இந்த ரமலானுக்கு பின்னால் இருக்க வேண்டும். ஒரு எத்தீமுக்கோ, ஒரு விதவைக்கோ, முதியோர் இல்லத்தில் விடப்பட்ட பிள்ளைகள் இருந்தும் விடப்பட்ட ஒரு பெரியவர்களுக்கோ, இப்படிப்பட்ட யாருக்காவது என்னுடைய இந்த ரமலான் இன்ஷா அல்லாஹ் பயனுள்ளதாக இருக்கும், என்னுடைய கபருக்கு வந்து நன்மை சேர்க்கும்படியாக இந்த ரமலானை நான் மாற்றிக்கொள்வேன் என்று முயற்சி செய்யக்கூடிய மாதம் தான் ரமலானுடைய மாதம். அல்லாஹு தாலா நம்முடைய முயற்சியை இலகுவாக்கி, அல்லாஹு தாலா எதை இலக்கு என்று நமக்கு சொல்லி இருக்கின்றானோ அந்த இலக்கு வந்து அடையக்கூடிய நேரத்தில் வெற்றி அடைந்த மாமனிதர்களாக அல்லாஹ்விடத்தில் பொருந்திக் கொள்ளப்பட்ட அடியார்களாக நாளை மறுமை நாளையில் அவனை சந்திக்கும்படியான அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.